ஆகஸ்ட் பதினஞ்சு அண்ணா சீரியல் வரக்கூடிய எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இங்க பாருங்க சர்வால், ரெண்டு பேருமே சண்டை போடாம இருங்க, இல்லைன்னா ஒரு ஆளை பிடிச்சு பாத்ரூம்ல வச்சு அடைச்சு வச்சிருவோம் அப்படின்னு முப்படாதி வந்து மிரட்டுறாங்க. என்ன பாத்ரூம்லயாச்சே, இதுக்கப்புறம் எந்த சவுண்டு வராம நான் பாத்துக்கிறேன், முதல்ல இங்கிருந்து நீ கிளம்பு அப்படின்னு சொல்லி விரட்டி விட்டாராங்க சவுந்தரபாண்டி. இப்பதான் வீட்டுல இருக்கிற எல்லா பிரச்சனையுமே முடிஞ்சிருக்குது. இதுக்கப்புறமாவது இந்த வீட்டுல எந்த ஒரு பிரச்சனையுமே வராம ரத்னாவுடைய கல்யாணம் நல்லபடியா நடக்கணும் அப்படின்னு முருகன்ட்ட வேண்டிக்கிட்டு இருக்கிறாங்க சண்முகம். அப்பதான் சூடாமணி சொல்றாங்க, இந்த குடும்பத்துக்கே கடவுள்னா அது நீந்தாயா சண்முகம். மதினி இந்த குடும்பத்துக்கு மட்டும் இல்லை, என் குடும்பத்துக்கும் கடவுள்னா அது சண்முகம் தான் அப்படின்னு எல்லாருமே சண்முகத்தை புகழ்ந்து பேசிட்டு இருக்கிறாங்க. போத நிறுத்துறீங்களா, இது எல்லாத்துக்குமே காரணம் என்னோட மருமக. அவ தான் கத்தியை எடுக்காத கம்பை எடுக்காத புத்திலேயே செயல்படுன்னு நம்ம சண்முகத்தை நல்லா விலக்கி கொண்டுட்டு வந்தா. அவ மட்டும் இல்லைன்னா இந்நேரம் சண்முகம் ஜெயிலுக்கு போயிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க வைகுண்டம். சரி சரி எல்லாத்தையுமே நானே பேசுறேன், இந்த வீட்டோட குல தெய்வம் காவல் தெய்வம் எல்லாமே டாக்டர் பரணி தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வீட்டுல சந்தோஷமா சிரிச்சு பேசிட்டு சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அப்ப எசைக்கு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவரு சாப்பிடாம காத்து கிடப்பாரு, அவருக்கு சாப்பாடு கொண்டுட்டு போகணும் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. என்ன வர வர முத்துப்பாண்டி மேல உனக்கு பாசம் அதிகமாகிக்கிட்டே இருக்குதா? டேய் அவன் முன்ன மாதிரியெல்லாம் இல்ல, ரொம்பவே மாறிட்டான் தெரியுமா அப்படின்னு பாக்கியாவும் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. சவுந்தரபாண்டி ஜெயிலுக்குள்ள இருக்கிறத பார்த்துட்டு முத்துப்பாண்டி ரொம்பவே ஃபீல் பண்ணி உக்காந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஐயா நீங்க சாப்பிடாம இருக்க மாட்டீங்க, பசி தாங்க மாட்டீங்க, நான் போய் சாப்பாடு ஏதாவது வாங்கிட்டு வரவா அப்படின்னு முப்படாதி வந்து கேக்குறாங்க. அதெல்லாம் எதுவுமே வேணாம் ஐயா, நீ வீட்டுக்கு கிளம்பு, நான் ஸ்டேஷன்ல இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. என்னையா உங்களை நான் எப்படியா விட்டுட்டு போறது ஒரு ஆளா? என்னதான் அவர் உங்க அப்பாவா இருந்தாலும் தப்பு செஞ்சிருக்கிறாரு. நீங்க போட்டிருக்கிற காக்கி சட்டைக்கு நேர்மையா இன்னைக்கு நீங்க நடந்திருக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது நீங்க எதுக்காக கவலைப்படுறீங்க? யார் இந்த இடத்துல இருந்திருந்தாலும் இந்த வேலையை தான் செஞ்சிருப்பாங்க. உங்க மேல எந்த தப்புமே இல்லையா, நீங்க எதுக்கு வருத்தப்படாதீங்க. நான் போயிட்டு ஒரு பன்னு டீயும் வாங்கிட்டு வரேன், அதையாவது சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு முப்படாதி வாங்குறதுக்காக போறாங்க. அதெல்லாம் எனக்கு வேண்டாம், நீ சாப்பிட்டுக்க. அவர் சின்ன வயசுல இருந்து நான் எது கேட்டாலும் அதை எனக்கு வாங்கி கொடுத்துருவாரு, நான் தான் அவருக்கு எல்லாமே அப்படின்னு இருந்தாரு. இன்னைக்கு என் கையாலேயே அரெஸ்ட் பண்ணி ஜெயிலுக்குள்ள கொண்டுட்டு வந்து போட்டிருக்கிறேன். இதுக்கு நானும் தானே காரணம். அவர் தப்பு செய்யும் போது இதெல்லாம் செய்யாதன்னு நான் தடுத்திருக்கணும். ஆனா இத்தனை நாள் அவருக்கு துணையா நின்னது நான் தானே அப்படின்னு ஸ்டேஷன்ல உட்காந்து கண் கலங்கிட்டு இருக்கிறாங்க முத்துப்பாண்டி. அப்பதான் பாக்கியா எசகி இவங்க ரெண்டு பேருமே சாப்பாடு கொண்டுட்டு வந்து கொடுக்குறாங்க. என்னம்மா இப்ப சாப்பாடு கொண்டுட்டு வந்துட்டீங்களா? பாவம் சாருவார் சாப்பிடாம ஒண்ணுங்க அம்மா பட்னியாவே கிடக்குறாரு, முதல்ல அவருக்கு சாப்பாடை போடுங்க அப்படின்னு சொல்றாங்க. முப்படாதி அண்ணா உங்களுக்கு தான் கொண்டுட்டு வந்திருக்கிறேன், அவர் சாப்பிட்டு முடிச்சுட்டு உனக்கு தரேன், உங்க நீங்களும் போய் சாப்பிட்டுட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்றாங்க எசக்கி. முத்துப்பாண்டி திருப்தியா சாப்பிட்டு முடிச்சுட்டு வெளியே எந்திரிச்சு கை கழுவுறதுக்காக வர்றாங்க. அங்க பார்த்தா சண்முகம் வெளியில உக்காந்துருக்குறாங்க. முப்படாதி அண்ணா சாப்பிட்டுட்டு டிஃபன்ல நீங்க கழுவ வேண்டாம், நீங்க அப்படியே க்ளோஸ் பண்ணி கொடுத்துருங்க, நான் வீட்டுல போய் கழுவிக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க எசக்கி. சவுந்தரபாண்டி சனியை இவங்க ரெண்டு பேருமே தூங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. பாக்கியாவுடைய சவுண்டு கேட்ட உடனே சனியை வந்து எந்திரிச்சாராங்க. ஐயா ஐயா எந்திரிங்க, பாக்கியம்மா வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
டேய், என் பொண்டாட்டிக்கு என் மேல பாசம் அதிகம், என்னதான் திட்டுனாலும் என் பொண்டாட்டி என்னைய விட்டு இருக்க மாட்டா. பாரு, என்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டு என்னோட வந்துருங்கன்னு கெஞ்சுவா. அப்ப நீ என்ன சொல்றேன்னா ஐயா வந்து கோவத்துல இருக்கிறாரு, அவர்லாம் உங்ககிட்ட பேச மாட்டாரு, கிளம்புங்க முதல்ல அப்படின்னு மிரட்டி விரட்டி விட்டார. சரியா, ரெண்டு மூணு நாளைக்கு அவங்க வந்து கெஞ்சினாதான் நம்மளோட அருமை அவங்களுக்கு தெரியும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க சவுந்தரபாண்டி. உன் பஞ்சும் தான் இருக்கிறாள, இது வரைக்கும் உன்னைய வந்து பார்த்தாலா நீ ஜெயிலுக்கு வர்றதுக்கு காரணமே அவ தான், அவ உன்னைய ஜெயிலுக்கு அனுப்பிட்டு நிம்மதியா வீட்டுல தூங்கிக்கிட்டு இருக்கிறா அப்படிங்கிற மாதிரி பஞ்சுவா கேவலப்படுத்தியும் பாக்கியாவை ஒசத்தியும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. நைட் டைம்ல அத்தையையும் என்னையும் தனியாக அனுப்பாம அண்ணன் தான் கூட்டிட்டு வந்துச்சு, துணைக்கு வந்துச்சு அப்படின்னு எசைக்கு வந்து சொல்றாங்க. முத்துப்பாண்டி எதுவுமே பேசாம சண்முகத்தை பார்த்தபடியே நின்றுட்டு இருக்கிறாங்க. அம்மா அவரை பாத்தியா அப்படின்னு கேக்குறாங்க. உடனே பாக்கியா வந்து கண் கலங்குறாங்க. பாத்தியாடா என் பொண்டாட்டி என்னைய பத்தி பேசணும்னா கண் கலங்குறா, அவ மனசுக்குள்ளேயும் இருக்குதுடா ஒரு பக்கம் பாசம், அதை வெளியே காட்டாம கோவத்தை மட்டும் காட்டிக்கிட்டு இருக்கிறா அப்படிங்கிற மாதிரி சவுந்தரபாண்டி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடச்சி வாயை மூடுங்க, அவ மூஞ்சில முழிச்சாலே விளங்காது, அவ மூஞ்சில முழிச்சாலும் விளங்காது. படுபாவி கோவில் நகையை திருடி அவன் இத்தனை நாளா சொத்து சேர்த்துக்கிட்டு தெரிஞ்சிருக்கிறான். அவனுக்குலாம் இந்த தண்டனை பத்தாது, தூக்கு தண்டனை தான் கிடைக்கணும். நான் கண் கலங்குனது இன்னைக்கு தான் என் பிள்ளை என்னைய மாதிரி நடந்திருக்கிறான், நேர்மையா இருக்கிறான், பெத்த அப்பனை கூட பார்க்காம பிடிச்சிட்டு வந்து ஜெயிலில் போட்டிருக்கிறான். இந்த நேர்மைக்காக தான் இப்போ நான் கண் கலங்கிட்டு இருக்கிறேன். டேய், நான் அண்ணன் வீட்டில் தான் இருக்கிறேன், காலையில சாப்பாட்டுக்கு அங்கே வந்துரு, மதிய சாப்பாட்டுக்கு எசக்கி கிட்ட கொடுத்து விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா வந்து வீட்டுக்கு கிளம்புறாங்க. சவுந்தர பாண்டிய பாக்கியா கழுவி ஊத்துனதை பார்த்துட்டு சனியை வந்து சிரிக்கிறாங்க. டேய் சனியா, உன் பஞ்சுக்கு நீ கோவிலே கட்டலாண்டா அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க.